அப்ப இவர் வந்து இப்போ
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸாட்டிக்கான ஒரு பெட்டு வரப்போகுது. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கான நாள் இப்போ வந்துருச்சு. இந்த இடத்துல தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த பெட்டை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேஜில் தான் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வர போகிறோம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்டு நம்ம ஊரில் கிடைக்கல, சென்னையில் தான் இருக்குது. இதுக்காக அந்த பெட்டை வாங்குறதுக்காக நம்ம சென்னை போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கேஜ் செட்டப் வந்து செட் பண்ணணும். வாங்கிட்டு வர பெட்டு பார்த்தீங்கன்னா அது வாங்கிட்டு வரது ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும். அந்த பெட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு கேஜ் செட்டப் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உடனே சென்னைக்கு போய் அந்த பெட்டை வாங்கிட்டு வர போகிறோம். எந்த பெட்டு ஏது பெட்டுன்றதை எப்படியா இருந்தாலும் நான் இந்நேரம் தமிழில் நான் போட்டிருப்பேன். என்ன பெட்டு வாங்க போகிறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். இருந்தாலும் ஒரு சஸ்பென்ஸாக மெயின்டைன் பண்ணிக்கிறேன். நீங்களும் சஸ்பென்ஸாகவே நினச்சிங்க. ஸோ வாங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த எக்ஸாட்டிக் பெட்டை வாங்கிடலாமா? ரொம்ப நாளாக வாங்கணும்னு எனக்கு ஆசை. இன்றைக்கி வாங்க போகிறேன். நான் வர வரைக்கும் வீட்டை நல்லா பார்த்துக்கோ. இப்போ நான் பாண்டிக்கு தான் போயிட்டு வரேன். போய் ஃபஸ்ட் நான் சில செட்டப்லாம் வாங்கிட்டு வரேன். அதுக்கப்புறமேட்டு இந்த கூடை எடுத்துக்கின்னு சென்னை கிளம்புறோம். சென்னைக்கு வரியா? ஈ சென்னைக்கு நாங்களே போயிட்டு வரோம்.
ஒரு கிளாஸ் டேங்க் தான் பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம் நம்ம நியூ பெட்டுக்காக. அதுக்காக நானும் நம்ம மகேஷ் தான் பார்த்தீங்கன்னா அக்வாரியம் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான சைஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா டூ ஃபீட் லென்த்தும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஃபீட் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை. இங்கே இருக்க ஃபிஷ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்ச உடனே நான் எதுக்கு வந்தேன்றதே மறந்துட்டேன். இங்கே இருக்க ஃபிஷ்ங்கெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததா அதே பார்த்துட்டு இருந்தது. ரொம்ப நேரம் ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான டேங்க் சைஸ் வந்து கிடைச்சிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் தான் வாங்கியிருக்கோம். ஒரு two and half feet length, ஒரு ஒன்னே கால் அடி பார்த்தீங்கன்னா ஹைட்டு. வாங்கின டேங்கை பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இந்த ரேக்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த டேங்கை வைக்க போறோம். நம்மளோட புது கிளாஸ் தொட்டி வைக்கிறதுக்கு நம்ம நிறைய கஸ்டமைஸ் பண்ண வேண்டியது இருக்கு இந்த ரேக்ல. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஆம்சரையும் பார்த்தீங்கன்னா அந்த ரேக்ல இருந்து எடுத்து கீழே வைக்கணும். நம்ம எல்லா ஆம்சரையும் ஒன்று ஒன்று எடுத்து கீழே வைக்கும்போது நம்ம ஆம்சர்லாம் பாக்குறாங்க, என்னடா இவனுங்க புதுசாக இதை பண்றானுங்கன்னு. நம்ம டிராஃப்ட் ஆம்சர் பார்த்தீங்களா விளையாடி கிடக்குறாங்க. ரேக்கை ஃபுல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எம்டி ஆகிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரேக்கை வந்து ஃபுல்லாக கைட்ட போறோம். இதுக்காகவே ரெண்டு சாவியை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதை முடிக்கிட்டோம். இதை முடிக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஒரு ரெண்டு மணி நேரம் இதை எதோ ஸ்பேனரை வச்சு எதாவது அளந்து கிளந்து என்னென்னமோ பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா இதை முடிக்கிட்டாச்சு. இது ஏன் நாங்கள் விண்டோ பக்கத்தில் எப்பயுமே வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காத்தோட்டமாக இருக்கும், கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ பெட் வரப்போகுது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாம்ஸ்டர் இருக்க போகிறாங்க. ரேக் இன்னொன்று வாங்கணும். பாண்டா பாருங்கள் பார்க்குது. டீ என்னடா பண்ணுறீங்க புதுசானு? டே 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 பாண்டா ஒன்றும் இல்லைடா, கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் இடத்துக்கு போயிடலாம். பாண்டாலாம் செம்ம காண்டில் இருக்குது. சாப்பாடு இன்னும் போடல, நேரம் சாப்பாடு போட்டிருக்கணும். பத்திரமா போவோம் வீட்டுக்கு. இந்த ஓடு பாருங்க ரோலக்ஸ். எங்கே ரோலக்ஸு? இங்கே தானே சுற்றிட்டு இருந்தான். அந்த இருக்கான் பாருங்க ரோலக்ஸு. அங்கே ஒருத்தவன் பாருங்க. இவனுக்கு நான் இன்னும் பேரே வைக்கல. இவனுக்கு சீக்கிரமாக ஒரு பேர் வச்சிருக்க வேண்டியது தான். இவனையும் அவன் இடத்துல விட்டுருவோம். நம்ம டிராஃப்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டாச்சு. அதனால அவங்க வந்து மட்டையாயிட்டாங்க, தூங்குறாங்க எல்லாம். ஃபீமேல் இவருக்கு வந்து செல்லமாக நான் சிலுக்குன்னு ஒரு பேர் வச்சுருக்கிறேன்.
பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தொட்டியை தூக்கின்னு வந்துட்டான். இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நியூவாக வாங்க போகிற எக்ஸாக்டிக் பெட்டை வைக்க போகிறோம்.
நம்ம வீட்டுக்கு புதுசாக வர போகிற கெஸ்ட்டுக்காக இவ்வளோ பெருசாக வாங்கியிருக்கோம். இவ்வளோ பெரிய தொட்டிலாம் தேவையே இல்லை.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்கோம். நம்ம சிலுக்கு எங்கெங்கே போகுது அதான். ஏய் இது புறா டேய் எங்கேயோ பூந்துட்டு இருக்குடா. இருங்க. ஏய் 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 டேய் ஏய் புறா புறா ரொம்ப ஆட்டம் காட்டுறா இவ. இவளை தூக்கின்னு போய் அழகா அவள் கேஜிலே விட்டுருவோம்.
கீழே வச்சிருக்க நம்ம ஹாம்ஸ்டரை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தூக்கி அவங்க இடத்துல வச்சிடலாம். டக்கு டக்குன்னு வச்சிருவோம்.
அதோட செட்டப்பு மரத்தூள் போட மறந்துட்டோம். இருங்க ஒரு நிமிஷத்தில் மரத்தூள் போட்டுடுறோம். வரப்போகிற பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா மரத்தூள் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ இது ஒன்று ஒன்றா குனிஞ்சு குனிஞ்சு இந்த மரத்தூள் இதில் போடுறதுங்காட்டி விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா மரத்தூள் அப்படியே நாட்டி விட்டுற போகிறேன். தொட்டியில் வந்து நாங்கள் ரொம்ப பெரிய தொட்டியாக வாங்கிட்டோம். இப்போ இந்த செட்டப்லாம் ரெடி. இப்போ வந்து நம்மளோட எக்ஸாக்டிக் அந்த பெட்டை பார்த்தீங்கன்னா வாங்குறது தான் இன்னும் மிச்சம். ஸோ வந்து நம்ம அங்கே கிளம்ப போகிறோம். கிளம்பலாமா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹாம்ஸ்டருக்குலாம் ஃபுட்டு போடணும். ஃபுட்டை போட்டு சென்னைக்கு வண்டி ஓட வேண்டியது தான். நான் சென்னையில் போய்ட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். டாட்டா.
ஒரு ஆறு மணி நேரம் டிராவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையை ரீச் பண்ணிட்டோம். நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பிகே பெட் பேரடைஸ் இங்கே தான் வந்திருக்கேன். நம்ம ப்ரோ கிட்ட பார்த்தீங்கன்னா Exotic pets பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவைலபிள் இருக்கும். வந்த உடனே நம்ம பாலாஜி ப்ரோக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அவரோட கடையை சும்மா சுற்றி பார்த்தோம். நம்ம ஒரு எட்டு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ கிட்ட தான் பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர் வாங்கிட்டு போயிருந்தோம். நம்ம ப்ரோ கிட்ட தான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட் வாங்க வந்திருக்கேன். ஆனால் இந்த டைம் கொஞ்சம் எக்ஸாட்டிக்காக ட்ரை பண்ண போகிறேன். இது பேர் பார்த்தீங்கன்னா எஜாக்னு சொல்லுவாங்க. தூங்குறாங்க எல்லாருமே. செம க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர்ஸு, நிறைய ஹாம்ஸ்டர்ஸு. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர்ஸ் தான். எல்லாமே சேல்ஸுக்கு தயாராக இருக்குது. சிரியனு, டிராஃப்ட்டு, ஜெர்பிள் அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்துச்சு. ஒரே இடத்துல இவ்வளோ ஹாம்ஸ்டர் பார்க்கறதுலாம் ரொம்ப நாள் ஆகுது. வந்ததுக்கு ஒரு ஹாம்ஸ்டர் வாங்கலாம்னு நினைச்சேன். வேணாம் வேணாம், நம்ம கிட்ட இருக்கிற ஹாம்ஸ்டரே ஒழுங்காக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது பேர் பார்த்தீங்கன்னா சுகர் கிளைடர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ப்ரோவோட கடை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது ஃபிஷ்லாம் கூட ப்ரோ வச்சிருந்தாரு, கிளியெல்லாம் வச்சிருந்தாரு, முயலும் பார்த்தீங்கன்னா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோழி டிஃப்ரெண்டாக இருந்தது. ப்ரோ கிட்ட பார்த்தீங்கன்னா கேட்ஸும் இருக்கு. ஹிமாலயன் பெர்ஷியன் கேட்ஸ்லாம் இருந்தது. அதில் இந்த கேட் ரொம்ப துரு துரு துருன்னு ஓடி ஆடி விளையாடிட்டே இருந்தது.
துரு துரு
அவர் கேஜில் எடுத்துட்டு போய் அடைச்சிட்டோம். அந்த கேஜில இருந்து எப்படி எஸ்கேப் ஆகி வெளியில வர்றாரு மட்டும் பாருங்க. இந்த கேட்டை வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இப்போதைக்கு வேணாம், அப்புறமேட்டு இவரை தூக்கிடலாம். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை விட செம்ம ஃபன் பண்ணிட்டு இருந்தது ஒரு ஹாம்ஸ்டர். அவர் அப்படியே அல்லாக்கா தூக்கிட்டாச்சு கையில். இவர் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபன் பண்ணிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் அவர் கூட விளையாடிட்டு அவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜில் சேஃபாக விட்டுட்டாச்சு. கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டாச்சு. நான் வாங்க வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எஜ்ஜாக் தான் பார்த்தீங்கன்னா நான் வாங்க வந்திருக்கேன். இவரை வாங்க தான் ஒரு ஆறு மணி நேரம் டிராவலு. எஜ்ஜாக்கோட முள்ளு பார்த்தீங்கன்னா கையில் குத்துன்னு சொன்னாங்க. ஆனால் ப்ரோ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக தூக்குறாரு. அவர் எதுவுமே பண்ணலை. இந்த கலர் என்ன பார்த்தீங்கன்னா அல்பினோ ஒயிட்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கே செம சூப்பராக இருந்தது. ப்ரோ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இதை பிடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்காரு. பாருங்க எவ்வளோ ஒரு பந்து மாதிரி எவ்வளோ க்யூட்டாக பார்த்துட்டு இருக்குன்னு. அங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு. நான் எது வாங்கலாம்னு ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரை ஃபைனல் பண்ணிட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் வந்து எஜ்ஜாக்கும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க தான் நம்மளோட நியூ பெட். எப்படி பார்க்குறான் பாருங்க இவன். நம்ம பாலாஜி ப்ரோவோட பிகே பெட் பேரடைஸ் ஷாப்பை பற்றி ஃபுல்லாக சீக்கிரமாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். நம்ம ப்ரோக்கு டாட்டா சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம்.
சன் சன் கடைசியில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்துட்டோம். ஏன் எப்பயுமே பின்வாசல் வழியாக வரேன்னு நினச்சிக்காதீங்க, முன்வாசல் வழியில் வேலை நடக்குது.
ஒரு வழியாக வந்துட்டோம். எப்படி வேர்க்குது பாருங்கள், முடியல, செம்ம வெய்ய. இவங்களுக்காக தான் நம்ம இந்த வீட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு பேரும் செம்ம ஆக்டிவாக இருக்காங்க, செம்ம சூப்பராக இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பொண்ணு, இது பார்த்தீங்கன்னா பையன். கையில் குத்துதான்னு பார்த்தீங்கன்னா
லைட்டாக குத்துது தாங்க. சென்னையில் இருக்கும்போது என்னை எதுவுமே குத்தலை. இப்போ ட்ராவலில் வந்த உடனே செம்ம டென்ஷனாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னை லைட்டாக குத்துது.
இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா இப்போ பிடிக்க போகிறோம். பயமாக தான் இருக்குது. சும்மா ஐயோ பா குத்துதுங்க. கொஞ்சம் பழகிட்டுனா குத்தாது. ஐயோ செல்லம் பா பயங்கரமாக குத்துது. ஆல் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா வேர்த்து வெறும் இருக்குது. இதில் வேறு இவங்களை வேறு பிடிக்க முடியல. இந்த பாக்ஸ் ஓட்டியும் தூக்கி உள்ளே போட்டுற முடியாது. இவங்களை பிடிச்சி தான் போட்டாகணும். என்ன பண்ண போகிறனோ, செம்ம கடுப்பில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது ட்ராவலில் செம்ம டென்ஷனில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ட்ரெஸ்ஸாக இருக்குது. அப்பா இதை பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டோம். இவங்களை அப்படியே உள்ளே அழகாக அமுச்சிட வேண்டியது தான். ஏன் என்ன இந்த அளவுக்கு அம்மா இது இதை கொஞ்சறதுக்கான இப்போ டைமே இல்லை. இவர் எடுத்து உள்ளே போட்டுருவோம். கிட்ட தானே இத்த அவர் ஆனால் புது வீட்டுக்கு அவர் போயிடுவார். எப்படி பாறாரு பாருங்க, என்னை எப்படி திரும்ப குத்து குத்துன்னு குத்திட்டாரு. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா பையன், அவனையும் விட்டுருவோம். அப்பா அம்மா இவனும் தாங்க குத்துறான். அம்மா ஐயோ முடியலங்க, சவுண்டு விடுது பாருங்க. ஃபுல்லாக மூடிக்கிச்சு. செம்ம பயத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பந்து மாதிரி மூடிக்கின்னு இருக்குது, தெரியுதா? பந்து மாதிரி மூடிக்கிச்சுங்க, அப்படியே பயந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே மூடிக்கினாரு. இவரை வந்து எடுத்து விட்டுருவோம். ஆ இங்கே பாருங்கள், முள்ளுலாம் பாருங்கள், செம்ம ஷார்ப்பாக இருக்குது. ஐயோ சமத்தியாக பயந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சமத்தியாக குத்திடுச்சு. கையை பாருங்கள், சமத்தியாக குத்திடுச்சு. ஆனால் வந்து பிளட்டுலாம் எதுவும் வரல. ஆனால் சமத்தியாக வலிக்குது. இவங்க வந்து என்கிட்ட பழகலை. இது வந்து டேர்ம்டு தான். ஆனால் வந்து என்கிட்ட இன்னும் பழகலை. என்னை அவங்க ஒரு எதிரியாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து செமி அடல்ட்டு. குட்டியிலே வாங்கியிருந்தா என்கிட்ட நல்லா பழகிருப்பாங்க. இல்லைனாலும் இவங்களை டெய்லிக்கும் நம்ம தூக்கி தூக்கி நம்ம பழக வச்சிடலாம். அது ஒரு விஷயம் இல்லை. பாருங்கள், இன்னமும் அந்த ஃபீ மேல் பார்த்தீங்கன்னா பயத்தில் தான் இருக்குது. மேல் பார்த்தீங்கன்னா பயந்து ரவுண்ட் அப்பில் இருக்கிறாரு. பாவம். டேய் நீ உங்கள் வீட்டுக்கே வந்துட்டடா டேய், ஏன்டா? இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் கொடுத்தே ஆகணும்.
மேல் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த ரவுண்ட் ஷேப்லேயே தான் இருக்குது.
ம் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணுமா. ஸோ நம்ம ஆம்ஸ்டரோட இதை எடுத்து இவங்களுக்கு கொடுத்துருவோம்.
வாட்டர் வச்சுட்டாச்சு. இவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஹைடிங் பிளேஸு, அப்புறம் இன்னும் இதில் செட்டப் நிறையா பண்ணணும். அந்த ராட்டினம்லாம் இவங்களுக்கு வச்சா ஜாலியாக விளையாடுவாங்களாம். கை வேறு வலிச்சிக்கினே இருக்குது, பயத்தில் இருக்காங்க. இவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டு வாங்கியிருக்கேன். எங்கடா அது பார்த்தீங்கன்னா கேட் ஃபுட் தான் வந்து சாப்பிடுவாங்களாம். ஸோ இவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கேஜி கேட் ஃபுட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இது மாதிரி வச்சுருவோம். இவங்க வந்து வெஜிடபிள்ஸும் சாப்பிடுவாங்களாம் லைட்டாக. அதே மாதிரி வந்து சிக்கனு, இந்த எக்கு, பாயில்டு எக்லாம் சாப்பிடுவாங்கன்னு இருக்காங்க. அதையும் கொடுத்துருவோம். இன்னமும் பயத்தில் தான் இருக்கிறான். டேய் ஏந்துடா டேய், அம்மா பயங்கரமாக குத்துது. ஃபுட்டு போட்டவொடனே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுக்கு ஆக்சுவலாக செம பசின்னு நினைக்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடையில் என்னை யாருமே இந்த அளவுக்கு கடிக்கல. இங்கே தான் பார்த்தீங்கன்னா செம கடி கடிக்கிறான். அதாவது முள் குத்துது. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதான் ட்ராவல் தான். ட்ராவலில் அவங்க கண்டிப்பாக டென்ஷன் ஆகிட்டாங்க டென்ஷன் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவன் இன்னும் பயத்தில் அப்படியே தான் இருக்கான். இவ தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றா பொண்ணு. அவள் ட்ராவலினால தான் இவ்வளோ டென்ஷனில் இருக்காங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படங்களை வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், வேர்த்து வேர்க்குது. ஃபேன் போட்டால் வந்து சவுண்டு கேட்கணும், ஃபேன் போடல. இவங்களை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஃபைனலாக இன்றைக்கி வாங்கிட்டோம். அடுத்தது நாம் வேறு ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். அது இப்போதைக்கு சுத்தமாக காசு இல்லை. காசு வந்தோடனே வேறு ஒரு கண்டிப்பாக நம்ம வாங்க போகிறோம். அவர் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவங்களை எப்படி வளர்க்கலாம், இவங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு தரலாம், இவங்களை நான் எப்படி கேர் பண்ணுறேன்றதை தனியாகவே ஒரு வீடியோ போடுறோம், ஃபுல் வீடியோ. அது அப்புறமேட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் போடலாம். ஏன்னா இவங்களை பற்றி நான் இதுக்கப்புறம் தான் நானே ஃபஸ்ட்டு அதிகமாக கற்றுக்கணும். நம்ம வேலையை இவங்களுக்கு ஒழுங்காக ஃபுட்டு போட்டு இவங்களை சூப்பராக வச்சுப்போம். இவ்வளோ பெரிய தொட்டியில் பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே வேணாலும் ஓடி ஓடி விளாட்லாம். இன்னும் டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஹெட்ஜாக்னு நிறையா வீடியோ போட்டு பார்த்தேன். தமிழில் அந்த அளவுக்கு அதிகமாக வீடியோ இல்லை, சேல்ஸ் வீடியோ தான் இருக்குது. அதை பார்த்துக்கிற வீடியோ அவ்வளோ இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஆம்ஸ்டர் கூடயே பார்த்தீங்கன்னா ஹெட்ஜாக் வீடியோவும் வரும். இவங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு பேரும் வச்சிடலாம். இந்த வீடியோ இதை எண்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும்.
இந்த வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு. நம்ம சேனல்லையும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இதே மாதிரி எக்ஸாட்டிக்கான பெட்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பிகே பெட் பேரடைஸ் நம்ம ப்ரோ பாலாஜி ப்ரோ பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. Tata, bye bye.